ஹாய் my families, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்பவே சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் டே தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆவணி அவிட்டம். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய பூணூல் பண்டிகை. ஒருத்தர் கேட்டிருந்தார் ஷார்ட்ஸ் வீடியோவில், சின்ன பூஜை அறையாக தான் இருக்குது, இதுக்கு போய் இவ்வளோ வீடியோ போட்டுட்ருக்கீங்களேன்ட்டு. பூஜை அறை சின்னதோ பெருசோ இல்லைங்க, நம்ம மனசு தான் வந்து சின்னதாக இருக்கக்கூடாது, சரிங்களா? நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து கடவுள் வந்து நல்லது செய்வாங்க. ஒரு நம்பிக்கையோடு தான் நாம் வந்து மனமுருகி சாமியை வேண்டணும். அதை விட்டுட்டு நாம் வந்து நிறைய டெக்கரேஷன் செஞ்சு நிறைய வந்து பிரசாதம் எல்லாமே வச்சு அப்போ தான் நம்ம வந்து நிறைய கொடுக்கும், அப்படி சாமி வந்து வரம் கொடுக்குங்கிறது வந்து முட்டாள்தனம் என்னை கேட்டால். சின்னதாக இருந்தாலும் நமக்கு மனசு திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டாவே போதுங்க. இப்போ என்னோடய பையன் வந்து பூணூல் போட்டாச்சு, என்னோடய ஹஸ்பண்ட் போட போகிறாரு. சாரிங்க, சென்டர் வீடியோவில் வந்து இந்த சின்ன சாமி அறைன்னு சொன்னது எனக்கு கோவம் வந்துருச்சு. எனக்கு பிடிச்ச மாதிரி என்னோடய தெய்வத்தை அலங்காரம் செஞ்சு நான் வழிபடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை பாருங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டு.